வணக்கம். யூடியூப்பில் மீண்டும் உங்களுடன் உங்கள் நிக்சன். தாய் தமிழாம் தமிழ், தங்க தமிழாம் தமிழ், அகில உலகமெங்கும் புலம்பெயர்ந்து வாழும் இந்த தமிழ் மக்களிடையே நாங்கள் இன்று பிரான்சிலே இன்று பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியிலே எங்கள் தமிழை ஓங்கி ஒலிக்கச் செய்யும் you Tamil Nixon channel. எங்களுடைய தமிழை உலகெங்கும் பிரபலமாக நாங்கள் ஆக்கிக் கொண்டிருக்கும் இந்த தாய் தந்தையரான நாங்கள் ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் தங்கள் வேலைகளை தியாகம் செய்து தங்கள் சேவை நோக்கம் கருதி எங்கள் ஆசிரியர்களாக எங்கள் பிள்ளைகளுக்கு கல்வியூட்டும் எங்கள் தமிழ் ஆசிரியர்களுக்கு முதற்கண் எங்கள் நன்றிகளோடும் அதை வழிநடத்தி இந்த தமிழ் சோலையை செழிப்பான சோலைகளாக மாற்றும் எங்கள் தமிழ் ஆண்களுக்கும் எங்கள் நன்றிகள் கூறி, இலங்கையில் இருக்கும் உங்கள் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆங்கிலத்தில் கல்வி கற்க வேண்டும் என்று விரும்பும் உங்கள் விருப்பத்துக்கு மாறாக இந்த புலம்பெயர்ந்த நாடுகளில் நாங்கள் எங்கள் பிள்ளைகள் தமிழை கற்க வேண்டும் என்று மகா விருப்பத்துடன் விரும்பி இந்த யூடியூப்பை தொடர்ந்து அடுத்த கட்டத்தில் சந்திப்போம்.
இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது இந்த பிரான்ஸ் மாநகரிலே பிரபலமான 5000, ஒரே நேரத்தில் 5000 பேர் கொண்ட பரீட்சார்த்திகளை பரீட்சை நடைபெறும் இந்த மண்டபத்திலே எங்கள் சகல தமிழ் மக்களும் பல்லாயிரக்கணக்கான இடங்களில் இருந்து வருகை தந்து இந்த பரீட்சை இன்னும் ஒரு மணித்தியாலத்தில் நிறைவேற இருக்கிறது. இலங்கையிலே மாதகல், பட்டத்திருப்பு, சித்தங்கேணி, சிலாலை, கண்டி, பதுளை, பண்டாரவளை, நுவரெலியா போன்ற பல இடங்கள் இருப்பது போன்று இங்கே பல தேசங்களிலிருந்தும் எங்கள் மாணவர்களை அழைத்து கொண்டு பாடசாலை பாடசாலையாக பஸ்களிலும் துவிச்சக்கர வண்டிகளிலும் கார்களிலும் இந்த ரெயின்களிலும் இந்த பரீட்சை இந்த மண்டபத்திலே இடம்பெறுகின்றது. இந்த மண்டபம் பிரபலமான பிரான்சிலே அந்த மண்டபத்தை எங்கள் தமிழ் சோலையினர் பரீட்சை நடத்துவது இந்த சிறப்பு.